செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் ராமேஸ்வரம் புதிய பாம்பன் ரயில் பாலம் திறப்பு விழா தொடர்பான முன்னேற்பாட்டுப் பணிகளை ஆய்வு செய்த பின்னர் தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் திரு ஆர் என் சிங் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, வேலூர் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வரும் செல்வமகள் சேமிப்பு திட்டம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. ராமேஸ்வரத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாம்பன் ரயில் பாலத்தை அடுத்த மாதம் ஆறாம் தேதி பிரதமர் திரு நரேந்திர மோடி திறந்து வைக்க உள்ளதாக தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் திரு ஆர் என் சிங் தெரிவித்தார். இதற்கான முன்னேற்பாட்டு பணிகளை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
Purpose of visit to uh, review the station redevelopment work, which is likely to be completed by September, and also to overview the arrangements for the visit of Honorable Prime Minister, which is likely on Ram Navami, that is sixth April, to inaugurate Pamban Bridge. Inauguration day one, uh, new train service is also likely to start from uh, Tambaram, Rameshwaram, Tambaram. Inauguration train, uh, all journalists, people can see. Okay. But entry will be regulated that day. Children will travel. We will invite people, including media people, other dignitaries to travel on the train. Technically, it doesn't look uh, possible because it's in a very bad shape. It may not be possible to transport it in full. We'll have to dismantle it and uh, preserve the parts. Uh, there are some issues with the, and they are being discussed with state government, issues of environment and land. So once uh, both uh, state government uh, is convinced, then we will start land acquisition. It will take time.
Vellore மாவட்டத்தில் பெண் குழந்தைகளின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு மத்திய அரசு செயல்படுத்தி வரும் சுகன்யா சம்ரிதி எனப்படும் செல்வமகள் சேமிப்பு திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு பெண் குழந்தைகளின் நலனுக்காக கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு மற்றும் சேமிப்பு உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களில் அதிக முக்கியத்துவம் அளித்து செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக சுகன்யா சம்ரிதி எனப்படும் செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் பத்து வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு ரூபாய் இருநூற்று ஐம்பது முதல் செலுத்தி அஞ்சலகங்களில் கணக்கு துவக்கி சேமிக்கும் திட்டமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பதினான்கு ஆண்டுகள் அல்லது பெண்ணுக்கு திருமணம் ஆகும் வரை இந்த திட்டத்தில் சேமித்து முதிர்வு தொகையை இருபத்தோராம் ஆண்டு இறுதியில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் பெண்ணுக்கு பதினெட்டு வயது நிறைவடையும் போது அவரது கல்வி அல்லது திருமண செலவுக்காக கணக்கில் உள்ள தொகையில் ஐம்பது சதவீதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வேலூர் மாவட்டத்தில் இதுவரை செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் ஐம்பதாயிரம் பெண் குழந்தைகளுக்கு தங்கள் பகுதியில் உள்ள அஞ்சலகங்களில் கணக்கு துவக்கப்பட்டுள்ளது.
கடந்த ஆண்டில் மட்டும் மூவாயிரத்தி ஐநூறு பெண் குழந்தைகள் இந்த திட்டத்தில் இணைந்துள்ளனர். அஞ்சலகங்களின் மூலம் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை தொடர்ந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதால் தொடர்ந்து அஞ்சலகங்களில் பெற்றோர்கள் தங்கள் பெண் குழந்தைகளுக்காக செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் கணக்கை துவக்கி சேமித்து வருகின்றனர். இதுகுறித்து வேலூர் அஞ்சலக கோட்ட முதுநிலை கண்காணிப்பாளர் திரு ராஜகோபாலன் கூறும்பொழுது,
மத்திய அரசு மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இதுவரை சுமார் ஐம்பதாயிரம் கணக்குகள் துவக்கப்பட்டுள்ளன. இந்த கணக்கோட சிறப்பு அம்சம் என்னன்னா, பத்து வயசுக்குட்பட்ட பெண் குழந்தைகள் அவங்க பேர்ல கணக்கு துவங்கலாம். குழந்தைங்கள either at time of maturity, அதாவது முதிர்வு அடையும் பொழுது, அப்படி இல்லைன்னா குழந்தையுடைய படிப்புக்கு, மேல் படிப்புக்கு இல்லை திருமண செலவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம வந்து பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த கடந்த வருடம் மட்டும் வேலூர் அஞ்சல் கோட்டத்தின் கீழ் இதுவரை சுமார் மூவாயிரத்தி ஐநூறு செல்வமகள் சேமிப்பு கணக்குகள் துவங்கப்பட்டுள்ளன. இது குறைந்தபட்சம் இருநூத்தி ஐம்பது ரூபா கட்டலாம். வருஷம் ஃபுல்லா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் கட்டலாம். மக்கள் தங்களுடைய குழந்தைகள், பெண் குழந்தைகள் பேர்ல பத்து வயசு உட்பட்ட பெண் இந்த கணக்கை துவக்கி அதிக பலனை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தங்கள் குழந்தைகளுக்காக சேமிப்பு கணக்கை துவக்கியுள்ள பெற்றோர்கள் கூறும்பொழுது,
செல்வமகள் சேமிப்பு திட்டம் நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷமே என்னுடைய பொண்ணுக்கு ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ வந்து சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்ற மாதிரி என்னுடைய மாதாந்திர வருமானத்துல ஒரு பகுதியை வந்து நான் அதில் சேமிச்சுட்டு வரேன். இப்போ என் பொண்ணு வளர்ந்த மாதிரியே அந்த அக்கௌண்ட்ல இருக்க பணமும் ஒரு பெருந்தொகையா வளர்ந்து இருக்கு. இந்த ஸ்கீம்ல இன்னொரு நன்மை என்னன்னா, பத்தாவது முடித்த உடனே மேற்படிப்புக்காகவோ அல்லது திருமண வயது வந்தவுடன் திருமணத்திற்காகவோ நான் யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். ஆரம்பத்துல இருந்தே பத்தாண்டு காலமா சேமித்து வச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற உலக மொழிகளில் திருக்குறள் என்ற பன்னாட்டு கருத்தரங்கம் இளைஞர்களை ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்ததாக எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
மனித குலத்தின் மனச்சான்றாக திகழும் திருக்குறள் உலக மொழிகள் அனைத்திலும் மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகின்றன. இதனிடையே இளைஞர்களிடையே திருக்குறளின் சிறப்பை கொண்டு சேர்க்கும் வகையில் உலக மொழிகளில் திருக்குறள் என்ற பொருண்மையில் பன்னாட்டு கருத்தரங்கம் சேலம் பெரியார் பல்கலைக்கழக தமிழ்துறை சார்பில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் இலங்கை, மலேசியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அறிஞர்கள் கலந்து கொண்டு திருக்குறளின் சிறப்புகளை எடுத்துரைத்தனர். துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கருத்தரங்கினை இரண்டு முறை சாகித்ய அகாடமி விருது பெற்ற பத்மஸ்ரீ கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் தொடங்கி வைத்தார். மண்ணிலே இருந்து மக்களுக்காக தோன்றும் நீரூற்று போல திகழும் திருக்குறளை சமய நூல்களுக்கு இணையாக அனைத்து இளைஞர்களிடமும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிறார் அவர்.
நாம திருக்குறளின் பெருமை பேசினாலும் நம்ம இளைஞர்களுக்கு அது போய் சேர்ந்துடுதுன்னு சொல்ல முடியாது. அதனால் இளைஞர்களுக்கு திருக்குறள் போய் சேருவதற்கு எப்படி ஒரு சமய நூல்களை கீதையை பைபிளை பரப்புவதற்கான ஒரு இளைஞர்களுக்கு இடையில எழுச்சி உண்டு பண்ணுவதற்கான திட்டங்களை இந்த சமய பெரியவர்கள் வகுக்கிறார்களோ, அதே மாதிரி திருக்குறள் அன்பர்களும் இளைஞர்கள் குழுக்களை ஊர்தோறும் உருவாக்கி குறள் நெறி கழகங்களை உருவாக்கி அதன் மூலமாக இளைஞர்களை ஈர்க்கணும்.
ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் என சமூக வலைதளங்களில் மூழ்கி கிடக்கும் இளைஞர்களுக்கு அறத்தின் சிறப்பும் அருமையும் தெரிய திருக்குறளை தெரிந்து கொள்வதே சிறந்த தீர்வாக அமையும் என்பது மாணவியரின் கருத்தாக உள்ளது.
இப்போ திருக்குறளானது உலகம் ஃபுல்லாக பரவணும் அப்படின்னு சொன்னோன்னா அது இளைஞர்கள் கையில் தான் முக்கியமாக இருக்குது. அவங்க அதில் முயற்சி செஞ்சால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். இப்போ இந்த உலகத்துக்கு அதை பரப்புறதுக்கு நமக்கு ஒரு ஆயுதம்னா அது சமூக ஊடகம் தான். சமூக ஊடகங்கள் மூலியமாக நம்ம எளிதாகவும் பரவலாகவும் எல்லா மக்களுக்கும் சேரக்கூடிய வகையில் வந்து நம்ம திருக்குறளை வந்து கண்டிப்பாக எல்லா மக்களும் படிக்கிற அளவில் நம்ம பரப்ப முடியும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாட்டில் காசநோயை முற்றிலும் ஒழிப்பதற்குரிய நடவடிக்கைகளை வலுப்படுத்தி வரும் அனைவருக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். முதலாவது தேசிய கூட்டுறவு பல்கலைக்கழகத்திற்கான மசோதாவை மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று மக்களவையில் அறிமுகம் செய்து வைத்தார். குஜராத்தில் அமையவுள்ள இப்பல்கலைக்கழகம் கூட்டுறவுத்துறையை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பங்காற்றும் என்றும் நாடு முழுவதும் இருநூற்று எண்பத்து நான்குக்கும் மேற்பட்ட பயிற்சி மையங்களை ஒன்றிணைக்கும் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அமெரிக்க வர்த்தக அமைப்பின் தலைவர் சுசானே கிளார்க் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை இன்று சந்தித்து பேசினார். இரு நாடுகளுக்கிடையே வர்த்தகம் மற்றும் முதலீடுகள் தொடர்பாக ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதாகவும் விநியோக கட்டமைப்பை வலுப்படுத்துவது குறித்து விவாதித்ததாகவும் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். பிரேசிலின் பிரேசிலியாவில் பிரிக்ஸ் நாடுகளின் கொள்கை திட்டம் குறித்த பத்தாவது கூட்டம் நடைபெற்றது. இதில் பிரிக்ஸ் நாடுகளைச் சேர்ந்த மூத்த பிரதிநிதிகள் பங்கேற்றனர். பாதுகாப்புத் துறையில் சர்வதேச ராணுவ ஒத்துழைப்பு குறித்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உறுப்பு நாடுகளின் கூட்டம் இன்று தொடங்கி நாளை வரை சீனாவின் கிங்டாவோ நகரில் நடைபெறுகிறது. இதில் இந்தியாவின் சார்பில் பாதுகாப்புத்துறை இணைச் செயலர் ஸ்ரீ விஸ்வேஷ் நெகி பங்கேற்றுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தகவல் தொழில்நுட்ப விதி பதினான்கு சி யின் படி விதிகளை மீறி செயல்பட்ட ஆயிரத்து நானூற்றுக்கும் மேற்பட்ட விளையாட்டு இணையதளங்கள் முடக்கப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டில் ஊடகவியலாளர்கள் பங்கேற்பதற்கான பதிவு இன்று தொடங்கி வரும் பத்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. Waves India dot O R G slash register slash media என்ற இணையதள முகவரியில் பதிவினை மேற்கொள்ளலாம் என்று மத்திய அரசு கூறியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.